கடந்த இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தருமபுரியில் வந்து ஒரு ஹோட்டலில் இரவு ஒம்பது மணிக்கு வந்து ஒரு பிரியாணி கடையில் வந்து ஒரு நபர் கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலை தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த கொலை தொடர்பாக வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டார். விசாரணையின் போது அவர் வந்து ஒரு ஒரு பெண்ணை காதலித்தார். சேலம் ஓமலூரை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்தார். அந்த காதலன் அந்த காதலின் காரணமாக அந்த பெண் வீட்டார் வந்து கொலை செய்ததாக அந்த விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பாக வந்து ஒரு வன்னியரசு இன்னைக்கு ஒரு பதிவு வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருக்கார். எப்படி பதிவு போட்டிருக்காருன்னா வந்து தருமபுரியை சேர்ந்த ஜாவித் என்பவரின் மகன் முகமது ஆசிக், இவர் சேலம் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவரின் மகள் சரஞ்சனாவை வந்து அஞ்சு வருஷமாக காதலிச்சிருக்காங்க. இந்த காதலிச்சனால வந்து இந்த காதலித்தின் கோபத்தினால வந்து அந்த பெண் வீட்டாரே என்ன பண்ணிருக்காங்க, சமூக விரோதிகள். இது எங்கே சமூக விரோதிகள் தெரியல. இதுக்கு முன்னாடி அவர்கள் ஆணவ கொலை, இந்த கொலையெல்லாம் கௌரவ கொலையெல்லாம் சொல்லிட்டவர்கள் இந்த விஷயத்தில் மட்டும் சமூக விரோதிகளாக மாறிட்டாங்க. யார் மாறினாங்கன்னு தெரியல. அந்த சமூக விரோதிகள் அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார்கள். அதனால் அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தின் காரணமாக தலித்துக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரிவினை ஏற்பட்டக்கூடாது என்ற காரணத்தினால் தலைவர் திருமாவளவன் ஆணைக்கிணங்க நாங்கள் அந்த குடும்பத்தை சந்தித்து கட்சியின் சார்பாக ஐம்பதாயிரம் நிதி கொடுத்து விட்டு அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து அயோக்கியத்தனமாக துலுக்கம் ஒன்று செஞ்சான்னா அதுக்கு வந்து அது அது அப்படி செய்துட்டானே அப்படின்னு சொல்லி அது பெரிய அளவில் மக்கள் மனதில் பரவி அந்த சமூகம் இன்னைக்கு வந்து துலுக்கனுக்கு எதிராக போயிட்டா என்ன பண்ணுறது? அதனால் உடனடியாக போய் இன்னைக்கு போய் துலுக்கனை காம்ப்ரமைஸ் பண்ணணும். இன்னைக்கு இதை தான் வந்து இவங்க இதை பண்ணியிருக்காங்க. இதே இது வேறு சமுதாயமாக இருந்தால் இன்னைக்கு நிலைமையே வேறு.
இல்லை, அதில் இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட்ட விஷயம் அப்படின்னா வந்து இந்த இந்த ஒரு விஷயத்தை அதில் அடிக்கோடிட்ட விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தின் மூலம் ஜாதியின் பின்னால் நாங்கள் செல்ல மாட்டோம், சமூக நீதியின் பின்னால் மட்டுமே செல்வோம்னு சொல்லிட்டு ஒரு மேற்கோள் காட்டியிருக்கார் வன்னியரசு. ஆனால் இவர் தான் வந்து பல விஷயங்களை வந்து ஜாதியை பற்றி பேசியிருக்கிறார். இதையும் கொஞ்சம் மேற்கோள் பார்க்கின்றார்.
அதாவது அதுதான் சொல்கிறேன், இப்போ இப்போ இது என்ன மாதிரியான சமூக நீதினு இப்போ அவங்கள தான் நம்ம போய் நம்ம கேட்கணும். இதே வேற ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு இதுவாக இருந்திருந்தால், சம்பவமாக இருந்திருந்தால் இன்றைய நிலைமையே வேறையாக மாறி இருந்திருக்கும். இன்னைக்கு இதை வைத்து கொண்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் செஞ்சு இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் இதை இதை வைத்தே ஒரு கலவரத்தை கூட இன்னைக்கு ஏற்படுத்தியிருந்தாலும் ஏற்படுத்தியிருக்கலாம். இங்கே அதாவது இப்போ பல கோவில்களினுடைய திருவிழாக்களை வந்து இதே போல தான் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்கங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து வேறு ஒரு பார்வை வரும். ஏன்னா இப்போ வேற ஒரு பார்வை வரும். ஏன்னா இது இப்போ துலுக்கன் நடந்திருக்கிற சம்பவம் யாரால் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அது வந்து துலுக்கன். அதனால் இப்போ வந்து அங்கே வந்து நீங்கள் போய் சரண்டர் ஆகு, இதுதான் உங்கள் ஒரு டீலே, இதுதான் சமூக நீதி. இது வந்து விசிகாவினுடைய சமூக நீதி. ஏன்னா ஏற்கனவே அவங்க என்ன சொன்னாங்க, பேனருக்கு வாடகைக்கு விட்டவங்க தான். அதே போல் வன்னியர இதே வன்னியரசு ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எங்களையெல்லாம் வந்து பொது சீட்லலாம் நிற்க விட மாட்டாங்க அப்படிங்கிறது அவர் ஓப்பனாக ஒத்துட்டு, ஆனால் இன்றைக்கும் யார்கிட்ட அவங்க அடிமையாக இருக்காங்க? அப்போ இவங்க எதை எதைக்காக இவர்கள் இன்று அரசியலில் இருக்கிறார்கள், எதற்காக இன்னைக்கு வந்து நாங்கள் தான் பட்டியல் இனத்திற்கே காக்கக்கூடியவர்கள்னு சொல்கிறார்கள் அப்படிங்கிறது இதுலேயே நமக்கு புரிஞ்சாச்சு.
அப்போ இவங்க போயிட்டு எப்படி வந்து பட்டியலின சமுதாயத்திற்காக இன்னைக்கு வந்து போராடவோ இல்லை அந்த சமுதாயத்திற்கு ஆறுதல் சொல்லவோ இப்போ இவங்க எதுக்கு போக போகிறாங்க? கண்டிப்பாக இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர்கள் வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான மக்கள் துலுக்கரிடம் இவங்க அடகு வைத்தவர்கள் தான். இதை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அடிக்கடி நம்ம செய்திகள் சிந்தனைகள்லையும் இந்த விஷயத்தை நம்ம சொன்ன ஒரு விஷயம்தான். கடலூரில் இருக்கக்கூடிய பெரியபட்டணம் அப்படிங்கிற இடத்துல இருந்த அம்பேத்கர் சிலையை தௌஹீத் ஜமாத்திற்காக அவர்கள் கேட்டதற்கிணங்க அந்த சிலையவே தூக்குனவர்.
அவர்கள் மனம் புண்படக்கூடாதுன்னு என்று
மனம் புண்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சிலையவே கொடுத்தார். ஏன்னா தௌஹீத் ஜமாத்துக்காரங்களுக்கு அம்பேத்கர் சிலை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா அவர்களுக்கு சிலை வழிபாடு கிடையாது. அதனால என்ன பண்ணாரு, அம்பேத்கர் சிலையவே தூக்கி அம்பேத்கரே ஒரு தூக்கி கழட்டி போட்டார் வேண்டான்ட்டு. ஏன்னா அவர் அம்பேத்கர் தான் இவங்க வந்து சொல்லக்கூடிய பட்டியலின மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் அவர் தான் அப்படின்னு இவங்க ஐகானிக் பர்சன் அப்படின்னு சொன்ன அவரையவே தூக்கி தூர போட்டவர் தான் திருமா. இவர் அரசியல் இவர்களுக்காக வந்து பட்டியலின மக்களுக்காக இவங்க இருக்க போகிறாங்களா? ஏற்கனவே இந்த பட்டியலின சமுதாய மக்களை நீ வந்து போய் அந்த ஜாதியில் போய் எடுத்து பையனை பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வா, இப்படி சரக்கு இருக்குது மிடுக்கு இருக்குது உனக்கு தான் அப்படின்னு எல்லாம் பய அந்த பையங்களை முழுக்க மக்கள் அவர்கள் மனதை திசை திருப்பி இப்போ உங்கள் சமுதாயத்திலேயே இப்போ இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்துட்ட பொழுது வேற ஒருத்தன் துலுக்க வந்து இப்போ அந்த இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க பொழுது இப்போ பாருங்க, இப்போ இவங்களுக்கு ஆதரவாக நிற்கல, இப்போ நேராக எங்கே போயிட்டாங்க, இப்போ போய் துலுக்கன்கிட்ட போய் சரண்டர். ஏன்னா துலுக்கன் என்ன செஞ்சாலும் அது செஞ்சது தான் சரி. இன்னைக்கு பட்டியலினமாவது ஒன்றாவது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு அவன் பாசம்தான் வேணும். ஏன்னா எது இவர்களுடைய அரசியலுக்கு தேவையோ அதற்கு அவங்க போகிறாங்க. இதை பல சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்ம உதாரணத்துக்கு பாருங்கள், ஏற்கனவே வந்து இளவரசு சம்பவமாக இருக்கலாம். அப்போ அந்த பகுதிகளில் வந்து இளவரசு அப்படின்னு சொன்ன அதை அதை தான் ஒரு ஐ இதுவாக வச்சு அந்த பிரச்சனையை கைவிடாமல் அப்படியே வச்சுருந்தாங்க அரசியலுக்காக. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, தலைகீழாக நடக்குது இல்லையா? இறையூரில் வன்னிய கிறிஸ்தவர்களுக்கும் தலித் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு கலவரம். அப்போ வன்னிய கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாத்தையும் போய் அவங்கள தாக்கிய பொழுது இவர் அந்த பகு அந்த கலவரத்தில் போய் என்ன நடந்தது என்று கூட அவர் பார்க்கறதுக்கு போகலையே. அன்னைக்கு பட்டியலின மக்களை காப்பாற்றவர் போகலையே. சரி, இதே தான் தேனி மாவட்டத்தில் பொம்மை நாயக்கன்பட்டி அங்கே ஒரு கலவரம் நடக்கிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை வந்து துலுக்கம் அடித்து விரட்டுறான். அப்போ அந்த மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் தங்களுடைய பாதுகாப்பிற்காக திருப்பி அவர்கள் அவர்களை வந்து தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போகிறாங்க, எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போகிறாங்க. அப்படி இந்து மக்களை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போகும்பொழுது இவர்கள் நேராக அங்கே போகிறாங்க. போயிட்டு இல்லை இல்லை நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அவங்கள நீங்கள் அடிச்சு இங் இவங்க இருக்க குடியிருக்கிற அந்த குடியிருப்பு பகுதிகளை எல்லாத்தையும் ஆட்டையை போடணுங்கிறதுக்காகத்தான் அவங்க அந்த வேலையை வந்து செய்துட்டு இருக்கான்.
அந்த பொம்மிநாயக்கன்பட்டி பேரையே மாற்றணும்
மாற்றணும்னு அவங்க முடிவு பண்ணி அவங்க கேட்குறாங்க. அந்த மக்கள் அதையெல்லாம் தான் எதிர்த்து போராடுறாங்க. ஆனால் அப்போ நீ போய் அந்த சமுதாய மக்களுக்கு ஆதரவாக இவர் நிற்கல. அப்போ அங்கே போய் என்ன நினைக்கிறாரு, இவங்களை எல்லாத்தையும் விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற போர்வையில தான் அன்னைக்கு அங்கே போனார். அவ போயிட்டு சமாதானமாக போவோம், அவங்களும் வேற நம்மளும் வேற யார் கிடையாது அப்படின்னு போய் அந்த மக்கள்கிட்ட போய் அன்னைக்கு சமாதானம் பேச போனவர். அந்த மக்கள் அன்னைக்கு இழப்பு ஏற்பட்ட பொழுது அந்த மக்களுக்கு ஆதரவாகவோ அந்த மக்களுக்கு எதுவும் நலன் செய்ய போல இப்போ போய் ஐம்பதாயிரம் ரூபா பண உதவி போய் கொடுத்தாராம். அன்னைக்கு இதே மக்கள் அடி வாங்கிட்டு அன்னைக்கு நின்ன பொழுது அந்த மக்களுக்கு துயரத்தை துடைக்க அவர் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. அப்போ இதே இதே சம்பவத்துக்காக ஏற்கனவே பா ரஞ்சித்தும் இதே போல தான் வரிஞ்சு கட்டிட்டு வந்தார். அப்போ இன்னைக்கு வந்து இந்த பட்டியலின தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அந்த பேனருக்கு கீழே இயங்கக்கூடிய இந்த நபர்கள் இவ்வளவு போலியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சம்பவத்திலையும் நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே போல் இந்த சம்பவத்திலையும் எப்படி இவர்கள் போலியானவர்கள் அப்படிங்கிறத அந்த சமுதாய மக்கள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான தலைவர்களை முதல்ல அந்த சமுதாய மக்கள் புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா இவர்களை எல்லாத்தையும் நான் உங்களுக்காக நான் செய்கிறேன், உங்களுக்காக தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களுடைய மனசில் போய் ஒரு பாதி இதை ஏற்படுத்தி அந்த மக்களை ஏமாற்றி, ஆனால் இவங்களுடைய அரசியல் சுய லாபத்திற்காக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். அதனால் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவனோ அல்லது துலுக்கனோ வந்து இந்த இன மக்களுக்கு வந்து அடித்தாலோ அவர்களை துன்புறுத்தினாலோ இவர்கள் வந்து நின்று அவர்களை காப்பாற்ற மாட்டார்கள். இப்படி நம்ம பல சம்பவங்களை நம்ம அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதனால் இந்த மக் இந்த திருமாவோ பா ரஞ்சித்தோ வன்னியரசோ பட்டியலின மக்களின் நல்லதுக்காக இருப்பவர்கள் அல்ல, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுபவர்கள் அல்ல என்பதை தெளிவாக இந்த செய்தி விளக்குகிறது.